நம்மில் பெரும்பாலோர் நீண்ட காலம் இளமையாக இருக்க விரும்புகிறோம். வயது ஏற ஏற முகத்தின் பொலிவு குறைய ஆரம்பிப்பது முதல் மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிக்கின்றன. முதுமையை அடைவது ஒரு இயற்கையான செயல் என்றாலும் சருமத்தில் அதன் பாதிப்புகள் குறைக்க பல அழகு சாதனப் பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் சில நேரங்களில் இவை நன்மைக்கு பதிலாக தீங்கு விளைவிக்கும். அதோடு மூட்டு வலி, நடப்பதில் சிரமம் உள்ளிட்ட பிரச்சனைகளும் ஆரம்பிக்கும். இந்நிலையில் முதுமை பாதிப்புகளை குறைக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை புகழ்பெற்ற மருத்துவ நிபுணர் ஒருவர் கூறுவதை கேட்கலாம். மே 1 அன்று தி மெல் ராபின்ஸ் பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில் இருதய நோய் நிபுணரும் நீண்ட ஆயுள் ஆராய்ச்சியாளருமான டாக்டர் எரிக் டோபோல் உங்கள் முதுமையை தடுப்பதில் உடற்பயிற்சி வகிக்கும் முக்கிய பங்கை விளக்கினார். அவரை பொறுத்தவரை உடற்பயிற்சி என்பது செல்லுலார் மட்டத்தில் முதுமை செயல்முறையை மெதுவாக்க உதவும் இறுதி தீர்வாகும். உடற்பயிற்சி மூலம் கிடைக்கும் பலன்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடும் என மருத்துவர் கூறுகிறார். உங்கள் உடலுக்கு இரண்டு வெவ்வேறு வயதுகள் உள்ளன. முதலாவது காலவரிசைப்படி வயது, அதாவது உங்கள் வயது எவ்வளவு, இது உங்கள் பிறந்த ஆண்டிலிருந்து கணக்கிடப்படுகிறது. இரண்டாவது உயிரியல் வயது, இது உங்கள் உடல் மற்றும் செல்லுலார் ஆரோக்கியத்தின் அடிப்படையில் உங்கள் உடல் எவ்வளவு பழையது என்பதைக் காட்டுகிறது. உங்கள் உயிரியல் வயது உங்கள் உண்மையான வயதை விட குறைவாக இருந்தால், உங்கள் உடல் இளைய நபரைப் போல செயல்படுகிறது என்று அர்த்தம். இது முதுமை செயல்முறை மெதுவாக இருப்பதை குறிக்கிறது. டாக்டர் எரிக் உடற்பயிற்சி எவ்வாறு உயிரியல் வயதை குறைக்க உதவுகிறது என்பதை விளக்கினார். பிஜெனடிக் கடிகாரம் போன்ற கருவிகளைக் கொண்டு உங்கள் காலவரிசை வயதை மட்டுமல்ல, உங்கள் உயிரியல் வயதையும் உண்மையில் மதிப்பிட முடியும் என்று அவர் கூறினார். உங்களுக்கு 70 வயது இருக்கலாம், ஆனால் உங்கள் உயிரியல் வயது 60 என்றால், ஆஹா, நீங்க ஜாக்பாட்டை அடிச்சுட்டீங்க என்கிறார் அவர்.